கண்டுபிடிப்பு, ஆய்வு மற்றும் கற்றல் பயணமான மைட்டி வேர்ல்டுக்கு வரவேற்கிறோம். கடலின் ஆழத்திற்குள் நுண்ணறிவு மற்றும் சமூக சிக்கல்களின் மறைக்கப்பட்ட உலகம் கண்டுபிடிப்புக்காக காத்திருக்கிறது. திமிங்கலங்கள், கடலின் கம்பீரமான ராட்சதர்கள், நீண்ட காலமாக மனிதர்களை தங்கள் புதிரான நடத்தைகள் மற்றும் வேட்டையாடும் பாடல்களால் கவர்ந்துள்ளன. ஓர்காக்களின் சிக்கலான குரல்கள் முதல் ஹம்பேக்குகளின் பாரிய இடம்பெயர்வுகள் வரை திமிங்கலங்கள் தொடர்ந்து நம்மை ஊக்குவிப்பதாகவும் சூழ்ச்சியடையச் செய்வதாகவும் உள்ளன. தகவல் தொடர்பு. திமிங்கில குரல்கள் வெறும் எளிய ஒலிகள் அல்ல, அவை தகவல், உணர்ச்சிகள் மற்றும் கலாச்சார மரபுகளை கூட வெளிப்படுத்தும் சிக்கலான மொழிகள். திமிங்கில பாடல்களின் வடிவங்கள் மற்றும் அதிர்வெண்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் விஞ்ஞானிகள் அவற்றின் தகவல் தொடர்பு அமைப்புகளின் ரகசியங்களை புரிந்து கொள்கிறார்கள். திமிங்கலங்கள் உணவு இருப்பிடங்கள் முதல் சமூக உறவுகள் வரை பல்வேறு வகையான தகவல்களை தெரிவிக்க பல்வேறு கிளிக்குகள், விசில்கள் மற்றும் புலம்பல்களை பயன்படுத்துகின்றன. பகுதி மூன்று. சமூக அமைப்பு. திமிங்கில சமூகங்கள் என்பது தனிநபர்களின் சீரற்ற ஒருங்கிணைப்புகள் மட்டுமல்ல, அவை சமூக பிணைப்புகள் மற்றும் கலாச்சார மரபுகளால் வடிவமைக்கப்பட்ட சிக்கலான படிநிலை கட்டமைப்புகள். ஓர்காக்களின் தாய்வழி சமூகங்கள் முதல் ஹம்பேக்குகளின் பெரிய திரட்டல்கள் வரை திமிங்கில சமூக கட்டமைப்புகள் கவர்ச்சிகரமானவை போலவே மாறுபட்டவை. திமிங்கலங்கள் பச்சாத்தாபம், ஒத்துழைப்பு மற்றும் கலாச்சார நடத்தைகளை காட்டுவது கண்டறியப்பட்டுள்ளது. இது நுண்ணறிவின் பரிணாமம் குறித்த நமது அனுமானங்களுக்கு சவால் விடுகிறது. நுண்ணறிவு மற்றும் சிக்கல் தீர்வு. திமிங்கலங்கள் கருவிகளை பயன்படுத்துவதையும் சிக்கலான பிரச்சினைகளை தீர்ப்பதையும் கலாச்சார நடத்தைகளை வெளிப்படுத்துவதையும் கூட கவனித்துள்ளன. இது மனிதர்களாலும் வேறு சில உயிரினங்களாலும் மட்டுமே போட்டியிடும் நுண்ணறிவின் அளவை நிரூபிக்கிறது. திமிங்கலங்களின் மூளை மற்றும் நடத்தைகளை படிப்பதன் மூலம் விஞ்ஞானிகள் நுண்ணறிவின் தோற்றம் மற்றும் நனவின் தன்மை பற்றிய நுண்ணறிவுகளை பெறுகிறார்கள். திமிங்கலங்கள் மாறிவரும் சூழல்களுக்கு ஏற்ப மாறுவதும் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வதும் கலாச்சார பரிமாற்றத்தின் ஒரு வடிவத்தை வெளிப்படுத்துவதும் காணப்படுகின்றன.
திமிங்கில நுண்ணறிவின் மர்மங்களை நாம் தொடர்ந்து ஆராயும்போது, பூமியில் உள்ள வாழ்க்கையின் பிரமிக்க வைக்கும் சிக்கலான தன்மை மற்றும் அழகு நமக்கு நினைவூட்டப்படுகிறது. திமிங்கலங்களின் புத்திசாலித்தனம் இயற்கை உலகின் அதிசயங்களுக்கு ஒரு சான்றாகும். மேலும் இந்த நம்ப முடியாத உயிரினங்களை பாதுகாக்கவும் பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்க அழைப்பு விடுக்கிறது. திமிங்கலங்களை படிப்பதன் மூலம் அவற்றின் நடத்தை மற்றும் சூழலியல் பற்றிய நுண்ணறிவுகளை பெறுவது மட்டுமல்லாமல், இயற்கை உலகிற்குள் நமது சொந்த இடத்தையும் பிரதிபலிக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோவின் முடிவை அடைந்து விட்டீர்கள். மேலும் கவர்ச்சிகரமான தலைப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.